சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. விசாகம் நான்காம் பாதமும் அனுஷம் நான்கு பாதங்களும் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று பாதங்களையும் உள்ளடக்கிய விருச்சிக ராசி நேயர்களே, முன்கோபத்தை விட்டு பொறுமையாக செயல்படுவதன் மூலமாக காரியங்களை சாதிப்பீர்கள். பொருள் வரவும் மதிப்பும் கிடைக்கப் பெறுவீர்கள். பிற மொழி பேசும் பிரபலமானவர்களின் நட்பின் மூலமாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மனதிற்கு பிடித்தமான வீடு மற்றும் வாகனத்தை மாற்றிக்கொள்வீர்கள். மனதில் உறுத்தி கொண்டிருந்த சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கப்பெறும். இனம் புரியாத சில சிந்தனைகளின் மூலம் கவலைகளும் எதிர்பாராத விரயங்களும் உண்டாகும். எப்பொழுதும் நேர்மறை சிந்தனையுடன் செயல்படுவது உங்களின் தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தும். சகோதர வகையில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை கூறுவதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். சிறு தூர பயணங்களின் மூலம் அலைச்சலும் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்பாராத சில தன வரவுகளின் மூலம் வாழ்க்கை மேன்மையடையும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு புதிய நம்பிக்கை ஏற்படுத்தும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த இழுபறியான சூழ்நிலைகள் படிப்படியாக மறையும். எதிர்பார்க்காத புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆடம்பர எண்ணங்களை குறைத்து கொள்ளுவது நல்லது. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். விளையாட்டு தொடர்பான விஷயங்கள் சற்று கவனத்துடன் செயல்படவும். காது தொடர்பான இன்னல்கள் அவ்வப்பொழுது ஏற்பட்டு நீங்கும். தந்தை வழியில் விரயங்கள் உண்டாகும். மனதில் உறுத்தி கொண்டிருந்த நீண்ட நாள் கவலைகள் குறையும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் தொடர்பான முயற்சியில் மந்தமான சூழ்நிலைகள் காணப்படும். உறவினர்களின் வழியில் மதிப்பு அதிகரிக்கும். சாதுர்த்தியமான பேச்சுக்களின் மூலம் தங்களுக்கு வேண்டியதை நிறைவேற்றிக் கொள்ளுவீர்கள். இறை சார்ந்த நம்பிக்கையில் மாற்றங்கள் ஏற்படும். மாணவர்கள் கல்வியில் இருந்து வந்த சோம்பல் குறைந்து சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். உயர்கல்வி சார்ந்த முயற்சிகள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கப்பெறும். ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். இதுவரையில் இருந்து வந்த சோர்வும் வீண்பழியும் படிப்படியாக குறையும். பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் அதிகமாகும். மதிப்பும் மேம்படும். கணினி துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி நிலை மாறும். ஏற்றுமதி துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வெளிநாடு தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். புதிய ஒப்பந்தம் சார்ந்த செயல்பாடுகளில் ஒன்றுக்கு இரண்டு முறை படித்து முடிவெடுப்பது நல்லது. இவைகள் அனைத்தும் கோச்சார பலன்களே. தசா புத்திகள் நன்றாக இருக்கும் பட்சத்தில் பலாபலன்கள் மாறுபடும். கிரக நிலைகள் எப்படி இருப்பினும் நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், தான தர்மங்கள், குலதெய்வ வழிபாடு, பெரியோர்களையும் பெற்றோர்களையும் மதித்து நடப்பவர்களுக்கு நவகிரகங்கள் எப்பொழுதும் நன்மையை செய்கின்றன. வாழ்க வளமுடன். நன்றி.